கிளீட் हो जाएगा बहुत நீங்க கஸ்டமர் பாருங்க இது வந்து இவங்க கடையில எடுத்த நகை பாருங்க தங்கத்துக்கு பதில் என்ன வச்சு ஊத்தி பூரா பாருங்க அந்த ஒவ்வொரு ஹோட்டல்ல எவ்வளவு வச்சு ரூபியா பாருங்க இவ்வளவு பெரிய இதுல இந்த நகையில வந்து மூணு பவுன் வந்து ஈயத்தை

என்னுடைய தருமபுரி மாவட்டத்தில்

ಏನು ಕಣ್ಣಲ್ಲಿ ಸಂಬಂಧ ಇದೆ ಅಣ್ಣಾ ನಾನು ಏನು ಮಾಡ್ತಾನೆ ಅಪ್ಪ ಏನು ಮಾಡ್ತಾನೆ ಸಂಧೀರ್ ಸಂಧೀರ್ ಬೈಟ್ ಆಗ್ತಾನೆ ಲೈಟ್ ಆಯ್ದೆ நீங்க சம்பாதி தொழிலாளிகள் பாதிப்பூர் சோத்திய போயிருக்க

நீங்க யாரும் முதலாளிக்கு கிடையாது அல்ல கைங்க அஞ்சுக்கும் பத்துக்கும் வீட்டு பொண்டாட்டி புள்ளைங்க எல்லாம் வந்து உட்காந்துட்டு இந்த கார்பரேட் பண்டாரவழி பசங்களுக்கு இங்க இருக்க ஊர் மக்கள் பணத்தை பல்ல அடிச்சு கொடுக்கக்கூடிய கை கொடிங்க நீங்க எல்லாம் கூலிப்படைய விட மோசமான ஆளுங்க உங்களுக்கு ஒரு வீட்டுல சாப்பாடு வேணுன்றதுக்காக தர்மபுரி மக்கள் இருக்கக்கூடிய அத்தனை பேர் பணத்தையும் சொல்லி எந்த ஒரு தேவையா பையனை கொடுத்துட்டு உட்காந்து நீங்க உங்களை வந்து திருப்பி என்ன பிரயோஜனம் இந்த மாதிரி விட்டு சொன்னாலும் எப்படி நீங்க விட்டுருங்க உங்க கொண்டாடி விட்டு சொல்லி விட்டுருப்பீங்களா